அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா அம்மா பஅத். கடந்த வீடியோவுடைய கடைசியில் சொல்லப்பட்டதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் எவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டும், என்னென்ன விஷயங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாக வருகின்றது. 31வது விஷயம், வ அன்ன முஹம்மதன் அபுதுஹுல் முஸ்தபா வ நபியுஹுல் முஜ்தபா வ ரசூலுஹுல் முர்த்தவா. நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனால் அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியார் ஆவார்கள், அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட இறை செய்தி சொல்லக்கூடியவர் ஆவார்கள், அவனால் திருப்தி கொள்ளப்பட்ட ரசூல் தூதர் ஆவார்கள். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் முஹம்மத். இந்த பெயர் மிக பிரபல்யமான பெயராகும். அல்லாஹ்வும் குரானில் இந்த பெயரை சொல்லி காட்டுகிறான். வமா கான முஹம்மதுன் அபா அஹதி மிர் ரிஜாலிக்கும். நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் இருக்கக்கூடிய யாருடைய நபரின் ஆணின் தந்தை கிடையாது. வலாக்கின் ரசூல் அல்லாஹ், மாறாக அவர் அல்லாஹ்வுடைய தூதுவர், வஹாத்தமன் நபியின் கடைசி நபியாக இருக்கிறார் அப்படின்னு வருகிறது. இதுல சில தன்மைகள் சொல்லப்பட்டிருக்கிறது நபியை பற்றி. முதலாவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை. அடிமை அல்லாஹ் நபியை பற்றி குரான்ல சொல்லும் போதெல்லாம் முக்கியமாக அல்லாஹ் சொல்வது தன்னுடைய அடியார், தன்னுடைய அடிமை என்பதை சொல்லி காட்டுகிறான். அப்ப தன்மைகளிலே மிக உயர்ந்தது தன் அடியார் என்ற தன்மைதான். இந்த இதை அல்லாஹ் தஆலா குரான்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். ரெண்டாவது விஷயம், நபி கிட்ட இருக்கக்கூடிய சிஃபத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்றோம். இப்ப நபினா யாரு, ரசூல்னா யார், இதற்கு மத்தியில் உள்ள வித்தியாசங்களை புரிந்து கொள்வது கட்டாயமாக இருக்குது. ரசூல் என்று சொன்னால் அல்லாஹ் எவருக்கு வஹி அறிவித்து ஷரியத்துடைய சட்டங்களையும் கொடுத்து அவற்றை மக்களிடம் பிரச்சாரம் செய்யும்படியும் கட்டளையிட்டிருக்கானோ அவருக்கு ரசூல் என்று சொல்லப்படும். நபி என்று சொன்னால் அவருக்கு வஹி அறிவித்து ஷரியத் சட்டங்களை கொடுத்து மக்களிடம் பிரச்சாரம் செய்யப்படி சொல்லப்பட்டிருக்காது. மாறாக அவரிடத்துல முந்தைய நபியுடைய சட்டங்களை நீங்க பின்பற்றுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது நபி என்பவருக்கு தனிப்பட்ட ஒரு ஷரியத் கொடுக்கப்பட்டிருக்காது, நபிக்கு தனி ஷரியத் இருக்காது. மாறாக முன்னால் வாழ்ந்த ரசூலுடைய ஷரியத்தை பின்பற்றுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கும்.
ரசூல் என்று சொன்னால் அவருக்கு தனி ஷரியத்துடைய சட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ரசூல் வந்ததற்கு பிறகு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய ஷரியத் அனைத்தும் காலாவதியாக ஆகிவிடும். இதுதான் நபிக்கும் ரசூலுக்கும் இடையில் உள்ள வித்தியாசமாகும். இப்ப நபிமார்கள் சம்பந்தமாக ஒரு 11 விஷயங்களை நம்ம ஏற்றுக்கொள்வது கட்டாயம். நபிமார்கள் அவர்களுடைய தன்மைகளை பற்றி ஒரு 11 விஷயங்களை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்னாவது விஷயம், நபிமார்களுக்கு அல்லாஹ்வுடைய செய்தி வந்தாலும் வஹியே அறிவிக்கப்பட்டாலும் இறைத்தன்மையிலிருந்து அவர்களுக்கு எதுவுமே கிடையாது. நபிமார்களும் நம்மை போன்ற மனிதர்கள் தான். அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தன்மையிலிருந்து எதுவும் கிடையாது. இறை சக்தியோ இறை வல்லமையோ இறைவனுக்குரிய அந்த தனித்துவ தன்மைகள் எதுவும் நபிமார்களுக்கு கிடையாது. அவர்கள் மனிதர்கள் தான். ரெண்டாவது விஷயம், மனிதர்களை நேர்வழியின் பக்கமாக அழைப்பதற்காக அல்லாஹ் தஆலா நபிமார்களை அனுப்பி வைத்தான். மூன்றாவது, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இந்த இறை தூதர்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுடைய தகுதிக்கேற்றவாறு அவர்களை புகழ வேண்டும். புகழ்வதில் வரம்பு மீறி சென்று விடக்கூடாது, மாறாக தகுதிக்கேற்றவாறு அவர்களை புகழ்வது கட்டாயம். நாலாவது விஷயம், நபிமார்கள் அல்லாஹ்வுடைய செய்தியை சொல்வதில் எந்த விதமான பித்தலாட்டமோ கூடுதல் குறைவோ செய்யவில்லை. அல்லாஹ்வின் சட்டத்திட்டங்களை நேர்மையான முறையில மறதியோ தவறோ ஏற்படாமல் தெளிவாக நம்மிடத்துல சேர்த்திருக்கிறார்கள் என்பதை நம்ப வேண்டும். அஞ்சாவது, அவர்கள் அல்லாஹ்வின் செய்திகளை அடியாரிடம் சேர்ப்பதற்காக எந்த விதமான கூலியும் பகரமும் கேட்க மாட்டார்கள். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல ஒவ்வொரு ஆயத்திலையும் சொல்லி காட்டுகிறான். ஆறாவது, எவர் அவர்களின் செய்திகளை ஏற்றுக்கொள்வாரோ அவருக்கு நன்மையும் சொர்க்கமும் நன்மாராயும் கூறுவார்கள். மேலும் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவருக்கு தண்டனை நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்வார்கள். ஏழாவது, அவர்கள் தானும் நற்காரியங்கள் செய்து தீய காரியங்களை தவிர்த்து பிறருக்கும் அதை எடுத்து போதிப்பார்கள். எட்டாவது, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு முஅஜிஸா என்னும் அற்புதங்களை செய்யக்கூடிய, யாராலும் செய்ய முடியாத சில அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தியை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒன்பதாவது, அல்லாஹ் அவர்களுக்கு மறைவான விஷயங்களையும் அறிவித்தான். மறைவான விஷயங்களை அவங்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். பத்தாவது, அனைத்து நபிமார்களும் ரசூல்மார்களும் மனிதர்களாகவே இருந்தனர், மேலும் ஆண்களாகவே இருந்தனர். பெண்கள் நபியாக ஆக்கப்படவில்லை. 11வது, நபித்துவம் தூதுத்துவம் அல்லாஹ்வுடைய வெகுமதி. அல்லாஹ்வுடைய வெகுமதி. இதை ஒருவர் தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியினாலோ வணக்க வழிபாடின் மூலமாகவோ அடைய முடியாது. ஒருத்தர் அதிகமாக இபாதத் செஞ்சு அல்லது அதிகமாக தக்வாவை மேற்கொண்டு இறை அச்சத்தில் மூழ்கி நபியா மாற முடியாது. நபியா தன்னுடைய முயற்சியின் மூலமாக நபியாக மாற முடியாது. அல்லாஹ் தஆலா சில நபர்களை தேர்ந்தெடுத்து நபியாக ஆக்குகிறான்.
இப்போ முதலாவது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், கடைசி நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நபிமார்கள் எவ்வளோ பேர் வந்தாங்கிறதுல குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை என்னவென்றால், அதிகமான நபிமார்கள் உலகத்திற்கு வந்தார்கள், அவர்கள் மார்க்க பணிகளை சரியான முறையில் செய்து முடித்து விட்டார்கள், அவர்கள் அனைவரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவர்கள் எவ்வளோ நபிமார்கள் உலகத்துல வந்தாங்களோ அனைத்து நபிமார்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்ப நபிமார்களை சிலரை ஏற்பது சிலர்களை மறுத்து விடுவது குஃபர். நாங்க நபிமார்களை சிலரை ஏற்றுக்கொண்டு சிலரை மறுப்பது இருக்கிறது, அது இறை நிராகரிப்பாகும். என்றாலும் அவருடைய எண்ணிக்கையை பற்றி 1,24,000 என்பதாக அதிகமான இமாம்கள் கூறுகிறார்கள். அதிகமான இமாம்கள் 1,24,000 சொல்றாங்க. அடுத்து 32வது கொள்கை, நிச்சயமாக நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி ஆவார்கள். அவர்கள் எல்லா முத்தகீன்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லா நபிக்கும் தலைவராக இருக்கிறார்கள். அவர்கள் முழு உலகத்திற்கும் நேசமுடையவர்களாக இருக்கிறார்கள். சரிங்களா? இப்ப நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கடைசி நபி. அவங்களுக்கு பிறகு எந்த ஒரு நபியும் கிடையாது. நபிக்கு பிறகு ஒருத்தர் தன்னை நபி என்று வாதிட்டாலும் அவர் காஃபிராகி விடுவார், அவரை ஏற்றுக்கொள்பவரும் காஃபிராகி விடுவார். எல்லா நபிக்கும் நம்முடைய நபி தான் தலைவராக இருக்கிறார்கள். இப்ப நம்முடைய நபி எல்லா நபிக்கும் தலைவராக இருக்கிறார்கள் என்பதற்கு சில காரணங்கள் உலமாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது ஒன்னாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா நபிமாருடைய முஅஜிஸாக்களை விடவும் சிறப்பானதை கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு நபிக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற முஅஜிஸாக்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து நபிக்கு கிடைத்திருக்கிறது. ரெண்டாவது, மேராஜுடைய இறைவுல அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்க நரகத்தை சுற்றி காண்பிக்க செய்தான். மேலும் யாருக்குமே கிடைக்காத, இனி கிடைக்க முடியாத சிறப்புமிக்க ஒரு உயர்வு, சில உயர்வுகளையும் வழங்கினான். இன்னும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனைத்து நபிமார்களை விடவும் அதிக சிறப்புகளை வழங்கியுள்ளான். மூன்றாவது, அன்னலாருக்கு சுருங்க சொல்லி பல்வேறு கருத்துக்களை புரிய வைக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாலும் அதுல பல்வேறு விதமான அர்த்தங்கள் மறைந்திருக்கும். இப்படிப்பட்ட சில தனித்துவ தன்மைகளை அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். மற்ற நபிக்கு கொடுக்காத சில தன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். அடுத்ததாக 33வது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஒருத்தர் இறை செய்தியை நான் பெறுகிறேன் என்று சொன்னால் அவருடைய வார்த்தை வழிகேடு மற்றும் மன இச்சை ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் கண்மணி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் கடைசி நபி ஆவார்கள். நபியே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறார்கள், நானே இறுதி நபி ஆவேன், எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை என்று சொல்லியிருக்காங்க. அபு தாவூதுல இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. ஆக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வேறொரு நபி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு 34வது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து ஜின்களுக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் சத்தியம், நேர்வழி, ஒளி மற்றும் பெரும் வெளிச்சத்தை கொண்டு அனுப்பப்பட்டவர் ஆவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு மட்டும் அனுப்பப்படவில்லை, மாறாக ஜின் இனத்திற்கும் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். எல்லா மக்களுக்கும் அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாசி பஷீரம் வ நதீரம் வலாக்கின்ன அக்ஸரன் நாசி லா யஅலமூன். நபியே, நாம் உங்களை இவ்வுலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்குமே நற்செய்தி கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் அனுப்பி வைத்திருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்றான். இங்கே அல்லாஹ் தஆலா காஃபத்தன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். அதாவது எல்லா நபர்களுக்கும், சரிங்களா, அனைத்து நபர்களுக்கும் அல்லாஹு தஆலா நபியை நபியாக ஆக்கியிருக்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், குல் யா ஐயுஹன்னாஸ் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமியா. நபியே நீர் கூறுவீராக, மனிதர்களே, நிச்சயமாக நான் உங்களின் அனைவரின் பாலும் அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன். ஆக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு மட்டும் நபியாக அனுப்பப்படவில்லை, மாறாக அனைத்து நபர்களுக்கும் நேர்வழியை கொண்டு, ஒளியை கொண்டு, நூரை கொண்டு நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த நான்கு கொள்கைகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் அறிய வேண்டிய கடமைகளாகும். அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக.